பிரான்ஸ் மருத்துவமனை அமைப்பிற்கு வெளியே சான்றளிக்கப்படாத மருந்துகள் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மருந்துகள் மற்றும் சுகாதார பொருட்களின் பாதுகாப்புக்கான தேசிய நிறுவனம் கடந்த ஒரு செய்திக்குறிப்பில் இருந்து இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. பிரான்ஸ் மருத்துவ அமைப்பிற்கு வெளியே எவ்விதமான மருத்துவ சான்றளிக்கப்படாத சாதாரண அழகுக்கலை நபர்களால் செலுத்தப்படும் பாட்டாக்ஸ் ஊசி சட்டவிரோதமானதென எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எல்லாவற்றுக்கும் மேலாக அவை ஆரோக்கியத்தில் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. நெற்றி, புருவங்கள், உதடுகளை எடுப்பாக காட்டுவதற்கு அழகுக்கலை நிலையங்களில் பாட்டாக்ஸ் ஊசிகள் சட்டவிரோதமாக செலுத்தப்படுகின்றன. இந்த ஊசிகளை செலுத்திக் கொண்டு 8 பெண்கள் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் அவர்கள் பேசுவதில் சிரமம், விழுங்குவது, நடப்பது, கண் பார்வையில் மங்கல் அல்லது இரட்டை பார்வை, மூச்சு விடுவதில் சிரமம் போன்ற விளைவுகளை சந்தித்துள்ளனர். இந்த நிலை குறித்து தெரிவித்துள்ள மருத்துவர்கள், மேற்குறிப்பிட்ட பாதிப்புகள் சிலவற்றிலிருந்து அவர்களை காப்பாற்ற முடியுமானால் சில பாதிப்புகள் நிரந்தரமாகவும் அவர்களில் காணப்படும். உதாரணமாக பேசுவதில் சிரமம், இரட்டை பார்வை, உதட்டில் வலி போன்றவையை குறிப்பிடலாம் என எச்சரித்துள்ளார். பாரிஸில் உள்ள அழகு கலை நிலையத்தில் பாட்டாக்ஸ் ஊசிகளை முகம், கண்களை சுற்றி செலுத்திக் கொண்டு இரு பெண்களில் ஒருவர் நிரந்தரமாக இரட்டை பார்வை விளைவை சந்தித்துள்ளார். மற்றவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் உயிர் ஆபத்தான நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.